ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு வாரத்துக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்க போகிறோம். ஆமாம், ஏ எல்லாருக்கும் இது நடக்குமான்னு தெரில, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதானும் எனக்கு தெரியல. ஒன் ஒரு வாரத்துக்கு தேவையான பொருளை நம்ம வந்து ச ஞாயிற்றுக்கிழமை போய் வாங்கிட்டு வந்து வச்சுருவோம். அது மீறி ஒன்று ரெண்டு பொருள் இல்லை அப்படின்னா பக்கத்து கடையில் போய் நம்ம வாங்கிக்குவோம். அதே மாதிரி தான் இந்த வாரம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஆ கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுங்க, கடைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னேன். அவர் மத்தியானம் சாப்பிட வரும்போது ஞாயிற்றுக்கிழமை கூட வேலைக்கு போயிடுவார். உழைப்பாளி, ஆனால் காசு கொண்டு வந்து தர மாட்டார். அந்த மாதிரி உழைப்பாளி, அந்த மாதிரி. சரிங்களா? மத்தியானம் சாப்பிட வந்திருந்தப்ப நான் சொல்லியிருந்தேன், ஏங்க மத்தியானம் சாயந்தரமாக கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுங்க, கடைக்கு போகணும், ஜாமான்லாம் வாங்குறது இருக்குது, எல்லாமே காலி ஆயிடுச்சு, முக்கால்வாசி காயெல்லாம் எதுவுமே வாங்கணும், எல்லாமே எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னேன். சரி நான் ஆறரைக்கெலாம் வந்துடுறேன், ரெடியாக இரு அப்படின்னு சொன்னார். நானும் குளிச்சு கிளம்பி ரெடியாகி இதோட ரெண்டு தடவை மூஞ்சி கழுவியாச்சு. மழை வருது வேர்க்குது, மழை வருது வெயில் அடிக்குது வேர்க்குது. சரி ஓகே இப்போ கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறேன், வரமாட்டுறாரு. கேட்டால் மழை வருதாமா, காற்றடிக்குதாமா, என்னென்ன சொல்கிறாரு பாருங்க. இப்போ நான் கெஞ்சி கூத்தாடி காலில் விழுகாத குறையா இவரை வந்து நான் கிளப்பி வச்சுருக்கேன்.
காலைல விழுகிற காற்று.
நக்களை பார்த்தீங்களா, காலில் விழுகிறத காட்டணுமாமா இவருக்கு. எவ்வளோ லொல்லு பண்ணுறாரு பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்குலாம் நடக்குமா? ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் ஃபுல் டே வீட்டில் அடைஞ்சு கிடக்கும். ஒரே ஒரு நாள் இவங்களுக்கு வெளியே கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவ்வளோ கஷ்டம்.
மழை வந்துட்டு
ஏன்னா பொண்டாட்டின்னு தெரிஞ்சு போயிடுவோம். இப்போ பாருங்கள், மழை வருதாம்மா இவருக்கு, இவருக்கு மட்டும் ஸ்பெஷல் மழை வரும் போல். எப்படி ஓடுறாரு பாருங்க.
மழை வந்துட்டு இருக்கு. தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பாரு.
இவர் கூப்பிட்டா இவருக்கு மழை வரும், காற்றடிக்கும், எல்லாமே வரும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது நடக்குமா சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நடக்குதா நடக்குதா இல்லை எனக்கு மட்டும் தான் நடக்குதா அப்படின்னு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இப்போ கடைக்கு கிளம்பிட்டோம். முக்கியமான திங் கட்டப்பை. கட்டப்பை எடுத்துட்டு ஓ நம்ம கடைக்கு போயிட்டு வந்துடலாம். கடைக்கு போயிட்டு காயெல்லாம் என்ன வாங்குகிறோம், எங்கே போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ கடைக்கு கிளம்பிட்டோம்.
ஏய் வரையா வரல, டைம் ஆகுது.
எவ்வளோ கோவம் வருது பார்த்தீங்களா? நம்மளை ஒரு நாள் வெளியே கூப்பிட்டு போனோம்னா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருது பார்த்தீங்களா? உங்களுக்கு ஒரு பாட்டு, ஒரு கோடி துன்பங்கள் உன்னை பார்த்த நொடியில், இப்படி தான் பண்ணுவோம். உங்களுக்கு நிஜமாவே மழை வருதுப்பா. இவர் சாமி கிட்ட கும்பிட்டு வேண்டு வேண்டுன்னு வேண்டி மழை வர வச்சிருப்பார். நிஜமாவே மழை வருது.
அடித்து பிடிச்சி சண்டை போட்டு தான் நம்ம இப்போ கூட்டிகிட்டு போகிறோம். சரி, வந்தது வந்துட்டோம். அப்படியே இந்த கடையில் காளான் சாப்பிட்டு போயிடுவோம். நம்ம எப்பயும் ரெகுலராக வர்ற கடை, இங்கே காளான் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். மழை பார்த்திங்கன்னா தூறிட்டே இருந்துச்சு. இந்த மாதிரி ரோட்டில் கடை போட்டிருக்காங்க அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். எல்லாம் வண்டி நிறுத்துறாங்க, அப்புறம் மழை வருது நிற்கிறதுக்கு இடம்லன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்பயும் அவங்க தார்பாயெல்லாம் கட்டி அட்ஜஸ்ட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இருந்தாலும் அந்த மழைக்கு சில பேர் வந்து சத சதன்னு இருக்கனால வரமாட்டாங்க அப்படிங்கிறனால கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டம்தான். வர்றாங்க, வண்டி நிறுத்துறாங்க, மறுபடியும் மழை வருது, சதசதன்னு இருக்கு, நிற்க இடம்லாம் போயிடுறாங்க. ரொம்பவே கஷ்டம் இந்த மாதிரி. நம்ம அப்படியே காளானும் சிக்கன் நூடுல்ஸும் வாங்கி சாப்பிட்டுட்டு வயிறு கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபில் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கடையில். அடுத்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம காய் வாங்கிட்டு போயிடலாம். டெய்லியும் கடையில் பக்கத்து கடையிலலாம் போய் வாங்க முடியறதில்ல, காசு ஓவர், அதுதான் விஷயம். ரேட் எச்சா இருக்குது நம்ம பக்கத்து கடையிலலாம். அதனால் ஒரு வாரத்துக்கு தேவையான கடையை வாங்கிட்டு வந்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு எங்கேயும் போக தேவையில்லை, சும்மா இல்லாத ஜாமான் மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காய் வாங்கிட்டோம். கேரட் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போகிற வழியில் வாழைப்பழம் இருந்துச்சு. நம்ம அப்படியே வாழைப்பழத்தையும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு நம்மால் வந்து நேந்திரம் பழத்தை தேடிக்கிட்டு இருக்காரு. நேந்திரம் பழம் அவர் கடைசியில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். இல்லைன்னு மண்டையேற்றாரா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாழை வாங்கிக்கிட்டு நம்மளும் கிளம்பிட்டோம். நீங்களும் கண்டிப்பாக டெய்லி ஒரு பழம் சாப்பிடுங்க, உடலுக்கு ரொம்பவே நல்லது. நம்மளும் பழம் வாங்கிட்டு அப்படியே காசு கொடுத்துட்டு கிளம்பிட்டோம். இப்போ ஒரு விஷயம் சொல்லணும்னு எனக்கு தோணுது. நம்ம வீட்டு பக்கத்தில் எல்லாரும் சொல்கிற மாதிரி தான். எப்படின்னா இருக்கும்போது யாரும் நல்லவங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க இல்லையா, இல்லாதப்போ தான் நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். ஆனால் அவங்கள இருக்கும்போதும் எல்லோரும் நல்லவங்கன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அந்த அம்மா. எப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு தவறிட்டாங்க. ரொம்பவே நல்ல பாசமாக பேசுவாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பெண் குழந்தைங்க, ஒரு பையன் இருக்கான். அவங்க மூணு பேருமே படிச்சுட்டு தான் இருக்காங்க. பொண்ணுங்க ரெண்டு பேருமே படிச்சுட்டு இருக்காங்க, பையனும் படிச்சுட்டு தான் இருக்கான். ரொம்ப சின்ன வயசு தான், ரொம்ப வயசானவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னும் பிள்ளைங்களை கட்டி கூட கொடுக்கல, அந்த மாதிரி தான் அவங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு படுத்தவங்க மூச்சு அடைச்சிருக்குன்னு எந்திரிச்சிருக்காங்க. அப்படியே மூச்சு அடைக்குதுன்னு சொல்லவும் அவங்க எல்லோரும் ஃபேமிலியில் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. தூக்கிட்டு போனோடனே என்ன சொல்லிட்டாங்க பார்த்தீங்கன்னா கால் மணி நேரம் ஆயிடுச்சு உயிர் போய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்பவே கஷ்டம் இல்லைங்களா. இன்றைக்கி இருக்கவங்க நாளைக்கு இல்லை. இன்றைக்கி நல்லா தான் சாப்பிட்டுட்டு நேற்று நைட்டு படுத்திருக்காங்க, இன்றைக்கி காலைல பார்த்தீங்கன்னா இல்லை, அடுத்த நாள் இந்நேரங்கிறது இல்லை அவங்களுக்கு. அந்த நாள் வந்து முடிஞ்சிருச்சு அன்றைக்கோட. அதனால் இருக்க வரைக்கும் எல்லாரையுமே அனுசரித்து இருப்போம். சண்டையோ சத்தமோ, இன்றைக்கி சண்டை போட்டோமா நாளைக்கு சேர்ந்துக்கணும், அந்த மாதிரி தான் எல்லோரும் வாழ்க்கையே இருக்க வரைக்கும் நிம்மதியாக வாழுங்க, அதுதான் நான் சொல்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், ஓகேங்களா? எல்லாரும் இருக்க வரைக்கும் நல்லா சந்தோஷமாக இருப்போம். யாரும் யாருக்கூடயும் சண்டை போடாமல், சண்டை போடாமல் வாழ்க்கையில் சண்டை போட்டாலும் கொஞ்ச நாளில் சேர்ந்துக்கிறது தான் நம்மளுக்கு நல்லது. இன்றைக்கி இருக்கவங்க நாளைக்கு இல்லை அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். இன்றைக்கி நானே இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கேன், நாளைக்கு இருப்பேனான்னு எனக்கே தெரியாது. அந்த மாதிரி தான் இருக்க வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போயிடுவோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பாதாம்பால் குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு வந்தோம். நம்ம பாதாம்பால் குடிக்கலாங்கிற நேரத்தில் மால் வந்து ஃபல்லூடா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபல்லூடா வாங்கிட்டு வந்துட்டார். எனக்கு எங்கெங்க பாதாம்பால் அப்படின்னா, ஐயோ மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வாங்க போனார். நம்மளும் பாதாம்பாலை குடிச்சிட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இந்த பாதாம்பால் கடை தள்ளுவண்டியில் வச்சுருக்காங்க. நம்மளும் பாதாம்பால் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஒரு வழியாக நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மழையில் போயிட்டு வந்துட்டு காற்றுல இப்படிலாம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பூவா சாப்பிட்டு நித்திரைக்கு போக வேண்டியதுதான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். டாடா பாய்.